வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பேச போகிறோம் அப்படின்னா, Bigg Boss சீசன் 8 எப்போ ஆரம்பிக்க போகுது அப்படிங்கிறத அஃபிஷியலாகவே ஒரு ப்ரோமோவை வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அதாவது பிபி டீம்லேருந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அந்த ப்ரோமோ எப்படி இருக்குது, அதுக்கப்புறமேட்டுக்கு ப்ரிவி ஷோ அப்படின்னு ஒன்று ஆரம்பிக்கிறாங்க. அதில் எக்ஸ் கண்டஸ்டன்ட்லாம் வந்து கலந்துக்க போகிறாங்க. மக்கள், ரிவ்யூவர் இவங்கெல்லாம் வந்து அதில் பேச போகிறதா சொல்கிறாங்க. இது பற்றின முழு டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு வரது இதான் முதல் தடவை அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆள் கொடுங்க. அப்போ தான் நான் வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். சரி, பிக் பாஸோடைய ப்ரோமோ ரிலீஸ் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்குவோமே, அந்த ப்ரோமோ தான் வந்து ரொம்ப நாளாகவே ரிலீஸ் ஆகி போயிட்டே இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கும் புரியுது. இப்போ வந்து புதுசாக ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக ஒரு கான்செப்டோட ஒரு ப்ரோமோ ரிலீஸ் பண்ணி எப்படா பிக் பாஸ் ஆரம்பிக்க போகுது அப்படிங்கிறத நமக்கு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே எடுத்ததில் ஒரு 2 இதை மட்டும் கட்டிட்டாங்க. அதாவது 12B BB வீடு அந்த அப்படிங்கிற 2 இதை மட்டும் எடுத்துட்டு பாக்கி பழசில் அப்படியே இருந்ததை எல்லாத்தையுமே போட்டு விட்டு அக்டோபர் 6 ஞாயிறு முதல் 6 மணிக்கு அப்படிங்கிறத மட்டுமே வந்து போட்டு விட்டுருக்காங்க. பிக் பாஸ் டீம் வந்து ரொம்ப காசை சிக்கனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்கங்கிறது நல்லாவே தெரியுது. பரவாயில்ல, ஏன்னா பிக் பாஸ் அப்படின்னு சொன்னாவே அதுக்கு ஆடியன்ஸ் வந்துடுவாங்க. நம்ம செலவு பண்ணணுன்ற அவசியமே இல்லைங்கிறத அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. ஏன்னா இதுக்கான ஒரு மாஸ் ஆடியன்ஸ் இருக்காங்க, மாசான ஒரு கூட்டம் இருக்குது, இவங்க எல்லாருமே வந்து இதை பெரிய அளவில் ரீச் பண்ணிடுவாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சு. அதனாலேயே பெருசாக வந்து அவங்க மெனக்கடலை. அக்டோபர் 6லேருந்து ஆரம்பிக்குது. சரி, வர 26ஆம் தேதி ப்ரிவி ஷோ ஒன்று வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கதா சொல்கிறாங்க. அந்த ப்ரிவி ஷோ அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் சேதுபதி கலந்துக்கிறாரு, மக்கள், பிக் பாஸ் ரிவ்யூ எல்லாருமே கிடையாது, ரொம்ப பிரபலியமான ரிவ்யூவர்ஸ் எல்லாம் வந்து கலந்துக்க போகிறாங்க. இந்த பிக் பாஸை பற்றி அதாவது ஒரு ரீச் பண்ணுறதுக்கு ஒரு ப்ரிவியூ போடுறாங்களே இப்போ படத்துக்கெல்லாம், வேட்டையனுக்கெல்லாம் பண்ணாங்களே அந்த மாதிரி பிக் பாஸ் எப்படி இருக்க போகுது அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறதா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதுவும் ஒரு வகையில் வந்து ரீச் ஆகும் அப்படிங்கிறது தான். அது கொஞ்சம் வைரல் ஆகும். 26 எடுத்து அதே வீக்கில் வந்து டெலிகாஸ்ட் பண்ணுற மாதிரி தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. இதில் வந்து எக்ஸ் கண்டஸ்டன்ட் வந்து ஒரு 6 பேர் வராங்க. அந்த 6 பேர் யார் யார் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். முதல்ல வந்து வனிதா அவர்கள் கண்டிப்பாக வராங்க அப்படிங்கிறாங்க. வனிதாவை உங்களுக்கு தெரியும், வத்தி குச்சி வனிதா சீசன் 3ல் வந்து அவங்கள வச்சு பெருசாக கண்டென்ட் கொடுக்கலான்னு அவங்கள வெளியில் தூக்கி போட்டாலும் திரும்ப திரும்ப உள்ளே எடுத்து போட்டுட்டு இருந்தாங்க. ஓரளவுக்கு அவங்களால முடிஞ்சதையும் வந்து அவங்க பண்ணாங்க. வரும்போது ரொம்ப நெகட்டிவாக இருந்தாலும் கடைசியாக போகும்போது ஒரு நல்ல பேரோட போனாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. அதுக்கப்புறம் பிக் பாஸ் ரிவ்யூ பண்ணுறேன், அது பண்ணுறேன், இது பண்ணுறேன்னு வெளியில் நிறைய கான்ட்ரவர்சியாக அவங்களுக்கு போயிட்டு இருந்தது. போன சீசன்லாம் வந்து ஏட்டிக்கு போட்டிக்கு பேசி நின்று திட்டு வாங்க முடியுமா அவ்வளோது வாங்கினாங்க. அதுவும் அர்ச்சனா ப்ரைஸ் வின் பண்ணதுக்கு வந்து இதை வந்து நாங்கள் ஏற்றுக்கவே மாட்டோம், அப்படி இப்படி கமல் சார் தோத்துட்டாரு அந்த மாதிரி வரைக்கும் அவங்க இறங்கி பேசினாங்க. கடைசியில் அவங்க பொண்ணு செஞ்ச தப்பை கூட அவங்களால ஏற்றுக்க முடியல. இப்போ இவங்க திரும்ப ரிட்டன் வரதா சொல்கிறாங்க. இவங்க வந்தால் நிறைய கண்டென்ட் கிடைக்கும் அப்படிங்கிறது தான். ஸோ அவங்க வந்து மெயின். அதுக்கப்புறமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா வந்து சுஜாவரணி, அதாவது ஃபஸ்ட்டு சீசனில் வந்து ஒயில்ட் கார்டில் வந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் ஜோடியிலலாம் கலந்துக்கிட்டாங்க. அவங்களும் வந்து நிறைய கண்டென்ட்லாம் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. என்ன கொஞ்சம் ஓவியா மாதிரி அப்படி இப்படி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அது கொஞ்சம் நார்மலாக அவங்க நல்ல பேர் தான் இருக்குது. ஆனால் உள்ளே வந்து அவங்களால நிறைய கண்டென்ட் கொடுக்க முடியும் அப்படிங்கிறதுனால அவங்கள தூக்கி உள்ளே போட்டிருக்கதா சொல்கிறாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா போன சீசனில் கலந்துக்கிட்ட 2 பேர் வரதா சொல்லிகிட்டு இருக்காங்க. அவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய விச்சு மம்மி அவர்கள் வந்து வராங்க அப்படிங்கிறாங்க. போன சீசனில் வந்து அவங்க ஃபஸ்ட் வீக்கே போக வேண்டியவங்க 90 நாள் வரைக்கும் உள்ளே இருந்திருக்காங்க. அவங்களும் நிறைய வந்து பற்ற வைக்கிறது, அப்படி பேசுகிறது, இப்படி பேசுகிறது, இந்த மாதிரி நிறைய கண்டென்ட்லாம் கொடுத்தனால அவங்களுக்கு வந்து திரும்பவும் வாய்ப்பு கொடுத்தா அவங்களும் நல்லா ஷோவை கொண்டு போவாங்க அப்படிங்கிறதுனால அவங்கள கூட்டு வரதா சொல்கிறாங்க. அதே போல் அந்த போன சீசனில் ரொம்ப முக்கியமான ஒரு ஆளுன்னு சொல்லலாம் விஷ்ணு. அவர் வந்து ரன்னராகவே வர வேண்டியவர் தான். அவரை வந்து காலி பண்ணிட்டு மணிக்கு கொடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோமே. ஆனால் இந்த வாட்டி வந்து விஷ்ணு வராரு அப்படிங்கிறாங்க. அவரும் வந்து நல்லா கோவக்காரர் தான். நிறைய சண்டை போட்டு பெரிய அளவில் ரீச் ஆனார். அவர் வெளியில் வந்து வெறும் காமெடியனாக தான் தெரிஞ்சார். ஆனால் பிக் பாஸ்க்குள்ளே போனதுக்கப்புறம் தான் இவருக்கு இவ்வளோ கோவம் வருமா அப்படிங்கிற மாதிரி இடையில கொஞ்சம் அவர் ரியலாகவே வந்து லவ் கண்டென்ட் கொடுக்க தான் நினச்சார். லவ் கண்டென்ட் சொல்ல முடியாது, ரியலாகவே அவருக்கு ஒரு லவ் இருந்தது. பட் அதை வந்து பூர்ணிமா வந்து ஏற்றுக்கல. ஆனால் அவரால் முடிஞ்ச வரைக்கும் பெரிய ஃபைட்லாம் அங்கே எடுத்துக்கிட்டு இருந்தார். எல்லாத்தையுமே பிரதீப் கூட்டெல்லாம் பயங்கரமாக சண்டை போட்டார். ஸோ அவரையும் வந்து உள்ளே கூட்டு வர்றாங்க சொல்கிறாங்க. உள்ளே அவரும் வரப்போகிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்முடைய தனலட்சுமி சீசன் 6ன்னு நினைக்கிறேன். சீசன் 6ல் வந்து போனவங்க தான். ஸோ இவங்களும் வந்து அந்த சீசனில் வந்து இந்த கேமெல்லாம் ரொம்ப ஃபயராக விளையாண்டவங்க. பயங்கரமாக என்ன தான் அடிபட்டாலும் பரவாயில்லன்னு உளுந்து ஏந்திரிச்சு போல்டாக வந்து சண்டை போட்டவங்க எல்லாட்டையும் ஆம்பளைங்கள்ட்டெல்லாம். ஏடிகேவெல்லாம் கடைசி வரைக்கும் அவங்க எதிரியாக தான் பார்த்துக்கிட்டு இருந்தார். ஸோ இவங்களும் வந்து வெளியில் அந்த சீசனில் வந்து அவங்களும் நிறைய கண்டென்ட் ஃபஸ்ட் வீக்லாம் வந்து அவங்களால தான் வந்து ஒரு பெரிய அளவு ரீச் ஆணுச்சு. யாரையோ பிடிச்சி தள்ளி விட்டாங்கன்னா அவங்க பேரை சொல்ல, அதுக்கப்புறம் அவங்க இல்லைன்னு கமல் சார் இது பண்ணாலும் அவங்க வந்து ஒரு 70 நாள் வரைக்கும் உள்ளே இருந்தாங்க. ஆனால் உண்மையே பார்த்தீங்கன்னா அவங்க வந்து தனலட்சுமி வந்து அந்த சீசனில் வந்து அன்ஃபேர் எவிக்ஷன் தான். அவங்க வந்து ரொம்ப நாள் இருக்க வேண்டியது தான். ஆனால் அவங்க வீட்டுக்கு பின்னாடியில் ஏதோ ஒரு சில பிரச்சனைகள் இருந்தனால அவங்கள வந்து உள்ளே கூட்டு வர முடியாது, அது வந்தால் இப்போ வேறு மாதிரி ஆயிரும் அப்படின்னு சொல்லி தான் அவங்கள வந்து அந்த சீசனில் வந்து பாதியிலே எவிக்ட் பண்ணிட்டாங்க. அவங்க வரதா சொல்கிறாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா சீசன் 3ல் ரொம்ப முக்கியமான ஒரு ஆள் இருந்திருப்பாங்க. அதாவது ஷனம் ஷெட்டி. அவங்களும் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு ஆள். சீசன் 4ன்னு நினைக்கிறேன், ஆரி இருந்த சீசனில். ஸோ சனம் ஷெட்டியும் வந்து ரொம்ப போல்டான ஆள். ஃபஸ்ட்டு 2 வீக்லேயே வந்து அந்த தாத்தா ஒருத்தர் இருப்பார், அவரெல்லாம் போட்டு கிளி கிளின்னு கிழிச்சு அவனையும் இவனையெல்லாம் திட்டியிருந்தாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து ரியா கிட்ட சண்டை போட்டாங்க, ஏன் ஆரி புரோட்டியும் சண்டை போட்டாங்க. இப்படி நிறைய பேர்கிட்ட சண்டை போட்டாங்க. தைரியமாக அந்த கேமை வந்து ரொம்ப ஃபேஸ் பண்ணாங்க. அதுவும் பாலாகிட்டெல்லாம் பயங்கரமாக சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஸோ எப்படி அதை பேலன்ஸாக கொண்டு போகணும் அப்படிங்கிறது அவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருந்தது. அதுக்கப்புறமேட்டுக்கு வெளியில் வந்து அவங்களுக்கு பெரிய வாய்ப்பு கிடைக்கல. ஷோ வந்து ரிவ்யூ தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்களும் பார்த்தீங்கன்னா ஒரு 70-75 நாளில் தான் வந்து வெளில போனாங்க. அவங்களும் ஒரு நல்ல பிளேயர் தான். அதாவது நான் சொல்கிறது இந்த பிக் பாஸ்க்குள்ளே அந்த பிக் பாஸ் கேமை வந்து போர் அடிக்காமல் கொண்டு போகிறது, சண்டை போடுறது, டாஸ்க்கு நல்லா பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்களும் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்க வரதாகவும் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு எல்லாருமே எதிர்பார்க்குற சிலர் வந்து ரொம்பவும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதாவது நம்முடைய பிரதீப் வந்து உள்ளே வரணும் அப்படின்னு சொல்லி. பிரதீப் வருவாரா அப்படிங்கிறது வந்து ஒரு சந்தேகம். ஏன்னா அவருக்கு இருக்கிற நாலேஜ் வந்து அப்படி. எதுக்கு சொல்கிறேன்னா அவருக்கு ஒரு நல்ல பேர் இப்போயே இருக்குது. அந்த பேரை வந்து திரும்பவும் வந்து உள்ளே கெடுத்துக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அவர் யோசிக்கக்கூடியவர் தான். ஆனாலும் அவருக்கு இந்த வாட்டி வாய்ப்பு கொடுக்குறதா சொல்கிறாங்க.
ஸோ அவர் வந்தாலும் வந்து ரொம்ப அக்ரெசிவாக விளையாடக்கூடியவர் தான். ஒரு 30 நாள் இருந்தாலும் கடைசி வரைக்கும் அவருடைய பேர் வந்து அங்கே கேட்டுக்கிட்டே இருந்தது. ஒரே ஒரு எபிசோடில் கூட நம்ம மாயாவும் பூர்ணிமாவும் பேசியிருப்பாங்க, அவன் வீட்டை விட்டு போனாலும் அவனை பற்றி தான் நம்ம இங்கே பேசிக்கிட்டு இருக்கோம், நம்மளை பேச வச்சுட்டான் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறையா சொல்லியிருப்பாங்க. ஸோ அவர் வரப்போகிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து திரும்பவும் நெகட்டிவாக பேர் போயிடக்கூடாது. ஸோ ஆனாலும் அவர் வராரு அப்படிங்கிற மாதிரி செய்திகள் வந்துகிட்டு இருக்குது. ஸோ இவங்கெல்லாம் வந்து இந்த பழைய கண்டஸ்டன்ட், இவங்களோட சேர்த்து நிறைய புது கண்டஸ்டன்ட் இப்போ பேர்லாம் வந்துக்கிட்டு இருக்குது. உங்களுக்கே தெரியும், நிறைய யூடியூப் சேனலில் வந்து ஒரு ஒரு நாளைக்கும் ஒரு ஒரு லிஸ்ட்டு சொல்கிறாங்க. அதை மாற்றி விட்டு அப்புறம் திரும்ப அடுத்த நாளே வேறு லிஸ்ட்லாம் போடுறாங்க. இது எல்லாமே வந்து கன்ஃபார்மாக இந்த விஜய் டிவி ப்ராடக்ட்ஸ் எல்லாமே உள்ளே வர்றது தான். எல்லா சேனல்லையும் வந்து கரெக்டாக சொல்லிகிட்டு இருக்காங்க. அவங்கெல்லாம் உள்ளே வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் விடிவி கணேஷ் வந்து குக் வித் கோமாளிலேருந்து வரதா சொல்லிகிட்டு இருக்காங்க. அவர் வந்தால் கொஞ்சம் ஃபன் இருக்கும் அப்படிங்கிறது தான், கொஞ்சம் ஃபைட்டும் எடுப்பார். அதுக்கப்புறமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா செந்தில் வரப்போகிறாரு, விஜயகுமார் வரப்போகிறாரு, பார்த்திபன் வரப்போகிறாரு இண்டஸ்ட்ரிக்குள்ளேருந்து அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் விஜய் டிவிலேருந்து தீபக், குரோஷி, இந்த இப்படி நிறைய பேர்கள் வந்து அடிபட்டுக்கிட்டே இருக்குது. இன்னும் நிறைய பேர் வரப்போகிறாங்க. ஆனால் நான் சொன்ன அந்த எக்ஸ் கண்டஸ்டன்ட் வந்து 6 பேருமே வந்து ரொம்ப பயங்கரமான ஆட்கள். அவங்கெல்லாம் ஒரு வீட்டுக்குள்ளே இருந்தாவே ரொம்ப அதகலமாக இருக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். ஒவ்வொரு சீசன்லேயும் அவங்களால வந்து பெரிய தாக்கம் ஏற்பட்டிருக்கும். அவங்களெல்லாம் திரும்ப உள்ளே கூட்டு வந்து போடுறாங்க அப்படிங்கிறது அதை வந்து வர 26ஆம் தேதி வந்து ரிவீல் பண்ணுவாங்கங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. நிறைய ரிவ்யூவர்ஸ்லாம் போய் பேச போகிறாங்க, கேள்வி கேட்க போகிறாங்க. அதுலேயே வந்து யார் யாரை திரும்ப எடுத்து போடலாம் அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளும் கேட்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ எதுவாக இருந்தாலும் 26 அந்த ஷூட் முடிஞ்சிச்சுன்னா அடுத்த 2-3 நாளில் அதை வந்து ரிலீஸ் பண்ணிடுவாங்க. ஸோ நமக்கு தெரியும். தொடர்ந்து நம்ம வந்து பிக் பாஸ் சம்மந்தமான அப்டேட் கொடுத்துக்கிட்டு இருப்போம். அது தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.